சில வார்த்தைகள் இருக்கு, அது என்ன செய்யப்படுமா? ஜும்லாவின் பக்கம் தான் இலாபு செய்யப்படும். எங்கதான் இலாபு செய்யப்படும்?
ஜும்லாவின்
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 பக்கம்
பக்கம்தான்
பக்கம்தான்
முஃப்ரதின் பக்கம் இலாபு செய்யப்படாது.
தான்.
ஐசு இது என்னது?
ஐசு இது.
ஐசுலாம் ஜும்லாவின் பக்கம் தான் இலாபு செய்யப்படும். அதுவே தான் ஐசுக்கு பிறகு இன்னன்னு படிக்கணும்வாங்க.
ஆமா.
ஏன் ஐசுக்கு பிறகு இன்னன்னு படிக்கணும்னா, இதான் கேட்டேன், இன்னதான் பின்னால் உள்ளது ஜும்லா வச்சிருக்கோம். அண்ணன் ஆக்கிட்டீங்கன்னா அது முஃப்ரதா போயிடும்.
ஆமா.
ரைட்டா? என்ன அண்ணன்னு படிச்சா என்ன ஆயிரும்?
ஆமா.
முஃப்ரதாயிரும்.
முஃப்ரதாயிரும்.
இன்னேன்னு படிச்சா தான் அது ஜும்லாவா வச்சிருக்கோம் அந்த இன்ன.
ஜும்லா வந்து
ஐசுக்கு பிறகு இன்னேன்னு படிக்கணும் வாங்க. விளங்குதா? ம் ஜும்லா பக்கம் எல்லாம் வச்சது வாஜிமா ஐசு இதுவா இதையெல்லாம். ரைட்டா?
ஆ
ஆ.
அடுத்து சொல்றாங்க, இது இது இருக்குங்கல்ல, அதுக்கு ஒரு தனித்தன்மை உண்டா? இதுக்கு என்ன உண்டு?
தனி தன்மை உண்டு.
அது என்னன்னா, அந்த இதுவுடைய ஜும்லா இருக்குல்ல, அதை போய்கிட்டு தன்வீன் செஞ்சிருவாங்க. என்னது?
தன்மை சொல்றது
தன்வீன் செஞ்சிருவாங்க. தன்வீனை இவதுங்குவாங்க. ஜும்லாவுக்கு பரமா என்ன இருக்குது?
தன்வீன்.
தன்வீன் செய்யலாம்.
தன்மை
தன்வீனை இவதுன்னு இருக்குல்லப்பா, ஓதிருக்கோம்ல தன்வீனை இவது யௌம
இவல் இருக்கு.
இன்னும்
இதீன் ஹீன இதீன்.
ஆமா.
ஆமா ஆமா.
ஆ
தன்வீனை இவன்.
ஆமா, தன்வீனை இவது அந்த தன்மை அதுக்கு உண்டா? இதுக்கு இதுவுடைய ஜும்லாவை போய்கிட்டு அதுக்கு பரமா என்ன செஞ்சிடுறது? தன்வீன் செஞ்சிடுறது.
தன்வீனை
விளங்குதா? அது தனித்தன்மை உண்டு இதுக்குங்கிறாங்க. விளங்குதப்பா?
ஆமா.
ஜும்லாவை தள்ளி விட்டு தன்வீன் செய்வாங்க, தன்வீனை இவது. மேலும் லர்பு ஜமான்ல இது மாதிரி நடக்கக்கூடியது இருக்கிறதா ஜும்லா பக்கம் லாபம் செய்யப்படும். சில வார்த்தைகள் இருக்கு, இது மாதிரியே ஜும்லா பக்கம் லாபம் செய்வாங்க.
இப்ப இது மாதிரி.
அது வாஜிப் கிடையாது, ஜாயிஸ். பிரதர் கேட்டேன், என்னது ஜாயிஸ்?
வாஜிபு ஜாயிஸ்.
அதையெல்லாம் அடுத்து சொல்றாங்க. என்ன அது இது மாதிரி ஜும்லா பக்கம் லாபம் செய்யறது என்ன என்ன விளங்குதப்பா?
ஹீன.
ஹீனு, வக்கத்து, ஜமானு, யௌமு, சாஅத்து, இந்த மாதிரி வார்த்தை லர்பு ஜமான் தானே இதெல்லாம்.
ஆமாம்.
ஆமா.
விளஞ்சாரு கேட்டேன். இதெல்லாம் என்ன செய்வாங்களாம்? ஜும்லா பக்கம் லாபம் செய்வாங்க.
ஜும்லா இலாஃபா இதை மாதிரி
ஹீன, ஹீனவை, வக்கத்தை, ஜமான்ங்கிறத, யௌமுங்கிறத, சாத்துங்கிறத எல்லாம் ஜும்லா பக்கம் லாபம் சொல்லுவாங்க.
ஜாயிஸ்
ஆனா ஜும்லா பக்கம் லாபம் செய்யறது வாஜிப் கிடையாது, ஜாயிஸ்.
ஜாயிஸ்.
என்ன அதுதாங்க சொல்றாங்க பாருங்க. மினல் முலாசிமி லில் இலாஃபத்தி, இலாஃபத்தை அவசியமாக்கக்கூடிய உள்ளதா இருக்கும் மா ஒரு வார்த்தை. லா யுலாஃபது இலாபத்து செய்யப்படாது. இல்லா இலல் ஜும்லத்தி, ஜும்லாவின் பக்கம் தவிர இலாபத்து செய்யப்படாதே. அப்படிப்பட்ட சில வாசகங்கள், வார்த்தைகள் விளங்குதப்பா? ஆஹ் இலாபு இலாபத்தை அவசியமாக்கக்கூடியதிலே இருக்கிறது. விளங்குதா? இலாபத்தை அவசியமாக்கக்கூடியதில் இருக்கிறது. மா லா யுலாபதி இலாபு செய்யப்படாது இல்லா இலல் ஜும்லத்தி, ஜும்லாவின் பக்கமே தவிர இலாபு செய்யப்படாதே. அப்படிப்பட்டவர்கள் இலாபத்தை அவசியமாக்கக்கூடியதிலே இருக்கிறது. அது ஜும்லாவின் பக்கம் தான் இலாபம் செய்யப்படும். இலாபம் செய்வது அவசியம். அது எங்க தான் அவசியம்?
ஜும்லா.
ஜும்லாவின் பக்கம் தான் இலாபம் செய்வது அவசியமா. ஒவ்வொரு ஐசுவை இது அது என்னவா இருக்கும்?
ஐஸ்.
ஐந்து.
ஐசும் இதுமா இருக்கும். சும்மா இன்ன இது இதுவாகிறது தன் பரிது அது தனித்தன்மை பெறுகிறது. பி ஜவாசி அதிபில் ஜும்லத்தி ஜும்லாவை போக்குவது ஜாயிஸ் என்பதை கொண்டு. விளங்குதா?
ம்.
ஆ ரைட் தானேப்பா?
بعد
ரைட் தானே?
ஆ.
எப்படி இது சும்மா இன்ன இது இது தன்பரிது பி ஜவாசி அதிபில் ஜும்லத்தி பாதஹா இதுவுக்கு பின்னால் ஜும்லாவை போக்குவது ஜாயிஸ் என்பதை கொண்டு அது தனித்தன்மை பெறுகிறது.
ஜும்லாவை போக்குவது புரியுது.
ஜாயிஸ் என்பதை கொண்டும் தஅவீதி தன்வீன் மின்ஹா அந்த ஜும்லாவுக்கு தன்வீனை பகரமாக்குவதும் ஜாயிஸ் என்பதை கொண்டு தனித்தன்மை பெறுகிறது. அப்ப இதுவுக்கு பிறகு ஜும்லாவை போக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன செய்வாங்க?
தன்வீனை கொண்டு வருவாங்க.
தன்மையை இவதா கொண்டு
தன்வீனை கொண்டு வந்துடுவாங்க. தன்வீனை போதும் எடுத்துருப்பா. அதுக்கு பின்னால் இதுவுக்கு பின்னால் ஜும்லாவை போக்குவது ஜாயிஸ் என்பதை கொண்டும் தஅவீதி தன்வீனி மின்ஹா அந்த ஜும்லாவுக்கு தன்வீனை பகரமாக்குறதும் ஜாயிஸ்.
பகரமாக்குறது.
தாய்வுதுனா பகரமாக்குறது, பகரமாக்குவதும் ஜாயிஸ் என்பதை கொண்டு இது தனித்தன்மை பெறுகிறது. எழுதுனப்பா.
ஆமாங்க.
மேலும் இன்னமின் அஸ்மாயி ஜமானி லர்பு ஜமானிலே இருக்கிறது மா எஜிரி மஜரா இது இது மாதிரி நடக்குமே அந்த ஒன்று இருக்கிறது. இலாபத்தில் ஜுமல் ஜும்லாவின் பக்கம் இலாபத்து செய்கின்ற விஷயத்தில் இது மாதிரி நடக்கக்கூடியதும் லர்பு ஜமானிலே இருக்கிறது. ஜவாசன் ஜாயிஸான முறையிலே, லா லுசூமன் கட்டாயமான முறையில் அல்ல, ஜாயிஸான முறையிலே ஜும்லாக்களின் பக்கம் இலாபத்து செய்வது ஆஹ் இலாபத்து செய்கின்ற விஷயத்திலே இது நடக்கும் இடத்தில் நடக்கக்கூடியது லர்பு ஜமான்ல இருக்கு.
ஜாயிஸ்.
அப்ப சில வாசகங்கள் இருக்கிறது லர்பு ஜமான்ல, அது இது மாதிரி ஜும்லா பக்கம் இலாபத்து செய்யப்படும் ஜாயிஸான முறையில வாஜிப் அல்ல. இதா ஆதியில் மிசாலி மசாயிலி இந்த சட்டங்களின் பக்கமே அஷாரபின் பைத்தேனி தாவியைனி பின்னால் வர இருக்கிற ரெண்டு பைத்திலே முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காட்டி விட்டார்கள். எழுதல்பா கால சொல்றாங்க, அல்சமு இலாபத்தன் இலாபத்தை அரபியர்கள் அவசியமாக்கி இருக்கிறார்கள்.
ஆமாங்க.
இலல் ஜுமலி ஜும்லாக்களின் பக்கம் எழுதல்பா ஜும்லாக்களின் பக்கம் இலாபத்தை அரபியர்கள் அவசியமாக்கி இருக்கிறாங்க.
ஆ.
ஐசு இது ஐசுவுக்கும் இதுவுக்கும். அப்ப அல்சமுக்கு ஐசு இதுங்கிறது என்ன மஃபூல் என்ன ஆ
ஆமா
ஆமாங்க.
எழுதல்பா
ஆமா
ஆமாங்க.
ஐசுவுக்கும் இதுவுக்கும் ஜும்லாவின் ஜும்லாக்களின் பக்கம் இலாபத்து செய்வதை அரபியர்கள் அவசியமாக்கி இருக்கிறார்கள். அப்போ ஐசு இதெல்லாம் என்ன இருக்குது? அல்சமுக்கு மஃபூல் எழுதல்பா. வையு நப்பன் எழுதுன வையின் இது தன்வீன் செய்யப்பட அப்படின்னு வேண்டியிருங்க.
நொப்பன்.
இவ் நப்பனை இதை பார்க்க வேண்டும்.
ஆ
வையு நப்பன் இது தன்வீன் செய்யப்பட்டால் யுஹத்தமல் இஃப்ராது இது இதுவை முஃப்ரதாக்குவது சாத்தியமாக்கப்படும். அது முஃப்ரதா கொண்டு வரலாம். எழுதுனப்பா.
ஆ.
வையு நப்பன் இது தன்வீன் செய்யப்பட்டால் யுஹத்தமல் இஃப்ராது இது இதுவை முஃப்ரதாக்குவது சாத்தியமாக்கப்படும். எழுதுனப்பா. ஏ
ஆமா
ஆமா,
அது ஜும்லா இலாப செய்ய வேண்டிய தேவையில்லை.
தேவையில்லை. தன்வீன் தன்வீன்.
முஃப்ரது பக்கமே இலாபம் செஞ்சிடலாம். தன்வீனை இவது ஒமாக்க இது இதுவை போலவே மானன் மானா, இது கொஞ்சம் அழகா அர்த்தம் வைக்கணும். ஒமாக்க இது மானன் மானாவில் இதுவை போலவே க இது எழுதுன ஒமாக்க இது மானன் மானாவில் இது போன்றதாகிறது. க இது இதுவை போலவே அலிப் இலாபத்து செய்யி ஜவாசன் ஜாயிசான முறையிலே ஜும்லாக்களின் பக்கம் ஆ ஆமா இதை போலவே இலாபத்து செய்.
இலாப செய்.
எழுதுனப்பா.
ஆ.
ஒமாக்க இது மானன் மானாவில் இது போன்றதாகிறது, மானாவில்
ம் இது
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 போன்றதாகிறது.
போன்றதாகிறது.
போன்றதாகிறது, இது என்ற வார்த்தை போன்றதாகிறது.
இதை போல
இது
இது இதுவை போலவே அலீப் ஜவாசன் ஜாயிசான முறையிலே என்ன செய்யாது இலாபத்து செய்.
இதை போல.
இலாப செய்.
விளங்குதான் கேட்டேன்.
ஆ.
மானாவில இதுவுடைய அர்த்தத்தையே தரும். அப்படி சில சில வார்த்தைகள் இருக்கிறது. அது இது மாதிரியே ஜும்லா என்பதுக்கு என்ன செய்ய இலாபத்து செய்.
ஆ. இலாபத் செய்.
ஜாயிஸின் பிரகாரம் வாஜிப் இல்லை. விளங்குதா? ஜவாசன் ஜாயிஸான முறையிலே ஜும்லாக்களின் பக்கம் இதுவை போலவே இலாபத்து செய். அதுதான் நஹவு ஈன ஜா நுபிதேங்கிற போல ஜா ஈனவெல்லாம் அந்த லிஸ்ட்ல கட்டுப்பட்டது. தர்பு ஜமான் இது மாதிரி இலாபம் செய்யப்படும்.
ஆ.
எழுதுன வாஜிப் இல்லை,
ஆ.
ம்.
ஜாயிஸான முறையில்.
ஆ.
இப்ப ஜா ஈன ஜா செய்து வந்த போது நுபித ஒப்பந்தம் முடிக்கப்பட்டது சொல்லிக்கிட வேண்டியதான். ஈன ஜா என்ன சொல்லிக்கணும்?
ஆமா.
செய்து வந்த போது நுபித ஒப்பந்தம் முறிக்கப்பட்டது. பார்த்தீங்களா? ஜும்லா தான் இலாபம் செய்யப்பட்டிருக்கேன்.
ஆமா சார்.
ஆமா.
ஜா ம் நுபிதன ஒப்பந்தம் முறிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தமா.
ஆ.
இப்ப இந்த பைத்துக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ஆமா சார்.
சரி வாங்க. அல்சமுயில் அரபு அரபியர்கள் அவசியமாக்கிட்டாங்க. எல்லா பத்தன் இலல் ஜுமல் ஆ ஜுமல் இஸ்மியத்தி அவில் ஃபேலியத்தி, இஸ்மியத்தை சேர்ந்த ஜும்லாக்களின் பக்கமோ அல்லது ஃபேலியத்தை சேர்ந்த ஜும்லாக்களின் பக்கமோ அரபியர்கள்
ஜும்லாவின்
இலாப செய்வது.
இலாபத்தை அவசியமாக்கிட்டார்கள். தள்ளி வந்துடணும். ஆ ஐசுவை இது ஐசுவையும் இதுவையும் கீழே இருக்கா?
ஆ.
அடுத்து இது கொண்டு போயிடணும்.
ஆமா.
ஐசுவையும் இதுவையும் இஸ்மியத்தை சேர்ந்த ஜும்லாக்களின் பக்கமோ அல்லது ஃபேலியத்தை சேர்ந்த ஜும்லாக்களின் பக்கமோ இலாபத்து செய்வதை அரபியர்கள் அவசியமாக்கி இருக்கிறாங்க. அலா தஅவுலிகா பில் மசாதிரி அது மஸ்தர்களாக தய்வில் செய்யப்படும் என்பது பிரகாரம். ஜும்லாவுக்கு இலாபத்து செஞ்சு என்ன வாங்கிக்கிறாங்க? மஸ்தருடைய அர்த்தம் கொடுத்துடணும்.
மஸ்தரா மாத்தி
எழுதுனப்பா? அலா தஅவுலிகா எழுதுன அந்த ஜும்லாக்கள் தய்வில் செய்யப்பட்டுரும் பில் மசாதிரி எப்படி
மஸ்தர்
மஸ்தர்களாக.
மஸ்தர்களாக தய்வில் செய்யப்பட்டு விடும் என்ற என்பதின் பிரகாரம் ஆ ஐசுவையும் இதுவையும் இஸ்மியத்தைச்
மஸ்தர்களை கொண்டு தயார் செய்யும்.
ஜும்லாவின்
சேர்ந்த அல்லது ஃபேலியத்தைச் சேர்ந்த ஜும்லாக்களின் பக்கம் இலாபத்து செய்வதை அரபியர்கள் அவசியமாக்கிட்டாங்க.
இலாஃபத் செய்வது அரபிகள்.
அப்ப அந்த ஜும்லாவுக்கு மஸ்தருடைய அர்த்தம் கொடுத்துடணும். எழுதுனப்பா?
ஆ.
இந்த ஐசுவும் இதுவும் ஆகிறது மஃபூலானி. இது அல்சமு அல்சமுக்கு என்னவா இருக்கும்? ரெண்டு மஃபூல்களா இருக்கும்.
ரெண்டு மஃபூலாக இருக்கும்.
பாரு, அதுக்குதான் இஜ்லிஸ் ஐசு ஜெய்துன் ஜாலிசுன் அல்லது ஐது ஜலச ஜெய்துன். எழுதுனப்பா? இஜ்லிசின் உட்காரு, ஐசு
ஜெயிதுன்
ஜெய்துன் ஜாலிசுன்.
ஜெய்துன் ஜாலி ஜெய்து ஜெய்து உட்காரும் இடத்தில் உட்காரு.
ஜாலிசுன்.
இப்போ ஜும்லா இஸ்மியா வந்திருக்கீங்க. எழுதுனப்பா? இஜ்லிஸ் நீ உட்காரு, ஐசு ஜெய்துன் ஜாலிசுன் ஜெய்து உட்காரும் இடத்தில் உட்காரு. மஸ்தருடைய அர்த்தம் வந்துருச்சா?
ஆமா.
ஜும்லாவும் இருக்கு. இப்போ ஐசு ஜலச ஜெய்துன் ஜெய்து உட்கார்ந்த இடத்தில் என்ன செய்ய? நீ உட்காரு.
நீ உட்கார்.
ஆ அதுக்கு உட்காரும் இடத்தில் தான் அர்த்தம்.
ஆ.
அதான் மஸ்தராவில போவான்.
ஆ. ஆமா சார்.
ஆனா ஜும்லா வேலியா ஜும்லா இஸ்மியா எதுவா இருந்தாலும் மஸ்தர் தான்.
ஐசு ஜலச ஜெய்துன், ஜெயிது உட்காரும் இடத்தில் நீ உட்காரு. எழுதுனப்பா.
ஆ.
வதுக்குரு எண்ணி பாருங்கள், இது அன்தும் கலீல் நீங்கள் கம்மியா இருந்த போது நடந்ததை எண்ணி பாருங்கள். மஸ்தருடைய அர்த்தம் வைக்கிறோமா?
ஆமா.
இது அன்தும் கலீல் ஜும்லா இஸ்மியா எழுதுன.
ஆ.
வதுக்குரு எண்ணி பாருங்கள், இது குந்தும் கலீலன் நீங்கள் கம்மியாக இருந்த போது நடந்ததை எண்ணி பாருங்கள். ஜும்லா ஃபேலி எல்லாருக்கும் மஸ்தருடைய அர்த்தம் தான்.
ஆ.
இருக்கு என்ன? வதுக்குரு இது அன்தும் கலீலுங்கும் போது என்ன இருக்குது?
ஜும்லா இஸ்மியா.
ஜும்லா இஸ்மியா.
இது
வதுக்குரு இது குந்தும் கலீலன் போது ஜும்லா ஃபேலியா.
ஜும்லா ஃபஅலியா.
ஜும்லா ஃபேலியாவுக்கு இல்லாமல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், மஸ்தருடைய அர்த்தம் தான் கொடுக்கணும். ஆ நீங்கள் கம்மியா இருந்த போது அந்த அர்த்தம். எதுக்கு? வதுக்குரு இது அன்தும் கலீல்.
ரெண்டு.
ஆ வதுக்குரு இது குந்தும் கலீலங்கிறது என்ன? அதே அர்த்தம் தான்.
அதே.
நீங்க ஆனா ஜும்லா ஃபேலியா ஒன்று இஸ்மியா எத்தனை?
ஆ.
ஆ.
ஒய்யு நப்பன் இது இங்க எழுத்தணும் அப்படி பார்க்க. ஒய்யு நப்பன் இது இது தன்வீன் செய்யப்பட்டால் இவதன ஜும்லத்தி முலாஃபிலைஹா முலாஃபிலையான ஜும்லாவை தொட்டும் இது தன்வீன் செய்யப்பட்டால் பாத அதிபிகா ஆ இந்த ஜும்லாவை போக்கப்பட்டதற்கு பிறகு பாத அதிபின் எப்படி இருக்கும்?
அந்த முதாஃப் போகணும்.
அந்த ஜும்லாவை போக்கி போக்கப்பட்டதற்கு பிறகு.
போக்கியதற்கு பிறகு சொல்லக்கூடாது, போக்கப்பட்டதற்கு பிறகுங்கணும். அதாவது மஸ்தரை மஜூலா என் கனியை சொல்வா. பாத அதிபிகா ஜும்லா போக்கப்பட்டதற்கு பிறகுன்னா நஹ்வீன்கள் போக்குறாங்க, போக்கியதற்கு பிறகு நம்ம போக்குற மாதிரி இருக்கு, நம்மளுக்கு என்ன உரிமை இருக்கு? விளங்குதா? போக்கப்பட்டதற்கு பிறகு பாத அதிபிகா ஜும்லா போக்கப்பட்டதற்கு பிறகு தம்பி எப்படி?
யுஹ்தமல்.
ஆமா, ஜும்லா போக்கப்பட்டதற்கு பிறகு அந்த ஜும்லாவின் பக்கம் இலாபத்து செய்யப்பட்ட ஜும்லாவை தொட்டும் ஆ விளங்குதப்பா?
முதாஃப்.
பகரமாக இது தன்வீன் செய்யப்பட்டால், இது என்ன செய்யப்பட்டால்? தன்வீன் செய்யப்பட்டால்
பகரமாக. ஆ.
யுவத்தமல் இஃப்ராது இது இதுவை முஃப்ரதாக்குவது சாத்தியமாக்கப்படும். எழுதுனப்பா? அதுவும் இலாபத்தியா லெபுலன் லெபுலிலே இலாபத்து செய்யாமல் இருப்பது என்ன செய்யப்படும்?
சாத்தியம்.
சாத்தியமாக்கப்படும். விளங்குதா? லெபுலிலே இலாபத்து செய்யாமல் இருப்பது என்ன செய்யப்படும்?
சாத்தியமாக.
சாத்தியமாகும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்? நீ ஒக்குய் தன்வீனி தன்வீன் நிகழ்ந்திருப்பதினால் இவதன் அலில் முலாபிலை எப்படிதானங்க?
ஆ.
முலாபிலைக்கு பாரமாக தன்வீன் நிகழ்ந்திருப்பதினால் லெபுதில் இலாபத்து செய்யாமல் இருப்பது என்ன செய்ய சாத்தியமாக்கப்படும். எழுதுன ரைட்டா?
ஆ, ரைட்.
அதுக்குதான் நஹவு யௌமைதின் யஃப்ரஹுல் மூமினூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி போறேன். போக கொடுத்தா கபரி நஹவுங்கிறது.
ஆ.
அதுக்கு உதாரணம் நஹவு யௌமைதின் யஃப்ரஹுல் மூமினூன். அதாவது சூரத்து ரூம்ல இந்த ஆயத்து வருதுன்னு, அதாவது குலிபத்தி ரூம், ரோமாபுரி தோத்து போச்சு.
ஆமா.
ரோமாபுரிக்காரர்கள்லாம் வந்து வேதக்காரங்க, அவங்கள பாரசிய மக்கள் சிலை வணங்கி எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. அப்ப மக்கள் மக்கள்லாம் சந்தோஷப்பட்டாங்க, பார்த்தீங்களா எங்க சிலை வணங்கிகள்லாம் ஜெயிச்சிருக்காங்க வேதக்காரங்களை, அதே மாதிரி உங்களையும் நாங்கள் ஜெயிப்போம்னு முஸ்லீம்களை பார்த்து சொன்னாங்களாம். லஞ்சானே அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான், அம்மா தோத்துருக்கு தான் பிம்பாதி கலவியும் செய்யகலி போவாங்க, தோத்துக்கு பிறகு அதுக்கடுத்து ஜெயிப்பாங்க.
ஆ. ஆமா.
இதான் கேட்டேன். யௌமைதீன் அப்படி ஆ ரோமாபுரியர்கள் ஜெயிக்கும் போது விளங்குதப்பா, யௌமைதீன் ஆ எப்படி மூமின் மூமின்கள் சந்தோஷப்படுவாங்கட்டான்.
يفرحون. சந்தோஷப்படுவாங்க.
அதுமாதிரி கொஞ்ச நாள்லயே ஜெயிச்சிட்டாங்க. விளங்குதான்னு கேட்டேன். யாரு? ரோமாபுரி வேதக்காரங்க ஜெயிச்சிட்டாங்க. ம் அதான் யௌமைதீன் ரோமாபுரியர்கள் ஜெயிக்கும் நாளிலே எப்ரவல் மூமினூன் மூமின்கள்லாம் என்ன செய்வாங்க அப்போ அந்த நாளிலே சந்தோஷப்படுவாங்க.
மகிழ்ச்சி
அப்ப யௌமைதீன் ஏப்பா யௌமை இது காண கதான் இருக்கும்.
ஆ ஆமா காணக்கதா
யௌமை இது காண கதா, ஈன இது காண கதா, சாத்த இது காண கதான்னா இதாத்தினோட அழுதுருக்காங்க இதெல்லாம்.
காணக்கதா. ஆமா ஆமா.
அப்படிதானே? யௌமை இது காண கதா, அவ்வளவு பெரிய ஜும்லா தள்ளி விட்டா யௌமை இதுன்ட்டோம்.
ஆ
அப்ப யௌமை இதீன், இதீன்ல உள்ள தன்வீன் என்னது? தன்வீன் இவது
இருபது.
எதுனே இப்ப செய்தி வழங்கிருச்சா?
ஆமா. ஆ
ஒமாக்க இது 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 போன்றதாகிறது. மானன் மானாவில் இது போன்றதாகிறது.
இது போன்றதாகிறது.
க இது இதுவை போலவே அலிஃப் நீ இலாபத்து செய்யி இலல் ஜும்லை இலல் ஜும்லத்தில் இஸ்மியத்தி இஸ்மியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கமோ அவில் பேரியத்தி அல்லது பேரியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கமோ விளங்குதப்பா?
இஸ்மியத்தி அவு ஃபிஅலி ஃபஅலிய.
ஆமா.
ஆ
இஸ்மியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கமோ பேரியத்தை சேர்ந்த ஜும்லாவின் பக்கமோ இதை போலவே நீ என்ன
فعالية
நீ இலாபத் இலாபத் செய்.
செஞ்சுக்கோ? இலாபத்து செஞ்சுக்கோ. லாக்கின்ன ஜவாசன் ஏ ஜாயிஸான முறையில் இலாப செய்ய இலாபத்தன் ஜாயிசத்தன் ஜாயிஸான இலாபத்தா இலாப செய்ய ஜும்லாவின் பக்கம் லா வாஜிபத்தன் வாஜிபான முறையில் அல்ல.
ஆ
எந்த முறையில் அல்ல?
வாஜிபான முறையில்.
வாஜிபான முறையில் அல்ல.
அதுக்கு உதாரணம் அளவு ஈன ஜா நுபித ஒப்பந்தம் முறிக்கப்பட்ட நேரத்திலே அவன் வந்தான், செய்து வந்தான். இப்ப ஜா இந்த ஜும்லாவின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்கு? ஈனங்கிறது இலாபம் செய்யப்பட்டிருக்கு. தெரியுதானப்பா?
ஆ
ஜி தூக்க ஓட்ட நான் வந்தேன். ஜமனல் ஹஜ்ஜாஜி அமீர் ஹஜ்ஜாஜி பின் யூசுப் தலைவனா இருக்கும்போது நான் வந்தேன். எத்தனை ஜி தூக்க ஓட்ட நான் வந்தேன். ஜமனல் ஹஜ்ஜாஜி ஹஜ்ஜாஜி பின் யூசுப் அமீர் கவர்னரா இருக்கும்போது என்ன செஞ்சேனா
வந்த.
நான் வந்தேன்.
வந்தேன். இப்ப சட்டம் நம்மளுக்குங்க ஜமன்ங்கிறது அல் ஹஜ்ஜாஜு அமீருன் ஹஜ்ஜாஜி பின் யூசுப் அமீரா இருக்கும்போது வந்தேன் ஜும்லா இஸ்மியா.
ஆ
அப்படிதானே?
ஆமா.
ஜும்லா இஸ்மியா பக்கம் ஜமன் இலாபம் செய்யப்பட்டிருக்கு. அதுல இருக்கு ஜமான். தெரியுதானப்பா? அல்லது ஜீத்துக்கு கொண்டு வந்தேன் சொல்லு.
ஜ
زمن
ஆ
ஜா
زمن كان الحجاج أميرا.
ஆமா, ஜமன காணல் ஹஜ்ஜாஜு அமீரன் ஹஜ்ஜாஜு பின் யூசுப் கவர்னரா இருக்கும்போது வந்தேன்.
ஆ
இங்க என்ன செய்யுது? காணங்கிறது ஃபேல் வந்திருக்கு. காணல் ஹஜ்ஜாஜு அமீரன்கிறது ஜும்லா ஃபேலியா. அல்ல ஹஜ்ஜாஜு அமீருங்கும்போது ஜும்லா இஸ்மியா. எழுதுனப்பா?
ஆ ஆ
ஆ அப்ப மானாவில் இது போன்றது, இதுவை போலவே நீ இலாபம் செஞ்சுக்கோ.
ம்
ஃபீ கவுனிகா ஃபீ கவுனிகில் அருஃபன் மாதியன் மாதியத்தை சேர்ந்த அருஃபாக ஆயிருக்குங்கிற விஷயத்திலே கைர மஹதூதின் வரையறுக்கப்படாத, கைர மஹதூதினா வரையறுக்கப்படாத மாதியத்தை சேர்ந்த லர்ஃபா இருக்குங்கிற விஷயத்திலே மானாவில் இதுவை போன்று இருக்கக்கூடியது இதுவை போலவே இலாபத்து செய்.
வரையறுக்கப்படாத.
எழுதுனப்பா?
ஆ.
அப்ப அந்த லர்ஃப் எப்படி இருக்கணுமா? மாதியினுடைய பொருளை தரக்கூடியதா இருக்கணும்.
ஆ.
அதுக்கடுத்து வரையறுக்கப்படாததா இருக்கணும். என்னது?
வரையறுக்கப்படாததா.
வரையறுக்கப்படாத.
வரையறுக்கப்படாது. அப்ப விளங்குதா உனக்கு?
ஆ.
இதை வரையறுக்க விளங்கும் பாரு. கஹீன் என்பதை போல, வகத்து என்பதை போல, ஜமான் என்பதை போல, யௌமி என்பதை போல, சாத்தின் என்பதை போல. எழுதுனப்பா?
ஆ.
இது ஃபுல்லா மாதியினுடைய பொருளை தரும்.
ஆ.
விளங்குதா கேட்டேன்.
ஆமா.
சரி, முதாரியுடைய பொருளை தந்துச்சு வரையறுக்கப்பட்டதா இருந்துச்சுன்னா என்ன செய்யுது? அப்ப முதாரியான பேர் பக்கம் தான் இலாபம் செய்யப்படுவான்.
ஆ.
எங்கதான் பாரு.
முலாரியான ஃபெயல் பக்கம்.
அப்ப மா இஸ்மி ஜும்லா இஸ்மி அன்புக்கு இலாபம் செய்யப்படாது. ரைட்டா?
ஆ.
இப்போ அம்மா இன்கான லருஃபு அந்த லருஃபு கைர மாதின் மாதி அல்லாதா இருந்தாலோ இருந்தால் உதீஃப இல் ஜும்லத்தில் பேரியத்தி எங்க இலாபம் செய்யப்படும்?
மாதி அல்ல.
ஜும்லா ஃபேலியான்.
ஜும்லா ஃபேலியா.
பக்கம் இலாபம் செய்யப்படும். நல் இஸ்மியத்தி ஜும்லா இஸ்மியான் பக்கம் இலாபம் செய்யப்படாது.
ம்.
எழுதுனப்பா?
ம்.
ஆமா.
என்ன செஞ்சிருச்சு? மாதியினுடைய பொருளை தரக்கூடியதா இருந்துச்சு.
ஆ.
அப்ப எங்க இலாபம் செய்யப்படுமா? ஜும்லா ஃபேலியான் பக்கம் தான் இலாபம் செய்யப்படும். பாரு, க அஜீவு க போட்ட நான் வருவேன், ஈன எஜீவு செய்து செய்து வரும்போது வருவேன்.
ஆ.
இப்ப என்ன செஞ்சிருச்சுங்க?
ஜும்லா.
மாதியுடைய பொருளை தந்துருச்சு.
ஆமா, முலா. ஆ.
விளங்குதான்னு கேட்டேன். எந்த பொருள்? மாதியுடைய பொருளை.
முலாரி முலாரி.
செய்து வரும்போது, செய்து வரும்போதுங்கிறோம்.
வரும்போது. வரும்போது.
இப்ப என்ன அர்த்தம்? மாதி
உதாரணம்.
முலாரி.
அல்லாத தானே முலாரியுடைய பொருள்.
முலாரி.
அல்லது காண மஹதூதன், அது வரையறுக்கப்பட்டதா இருந்துச்சுன்னா, அந்த லர்ஃபு
வரையறுக்கப்பட்டது.
வரையறுக்கப்பட்டதா இருந்துச்சு.
வரையறுக்கப்பட்டதா இருந்துச்சுன்னா
இலல் முஃப்ரத்.
இலல் முஃப்ரதி முஃப்ரதி பக்கம் இலாபம் செய்யப்படுறோம். எங்க இலாபம் செய்யப்படுறோம்?
முஃப்ரதின்
முஃப்ரதின் பக்கம்.
உதீஃப இலல் முஃப்ரதி ஜும்லா பக்கம் இலாபம் செய்யப்படாது.
பக்கம் இல்ல. முஃப்ரதின் பக்கம் இல்லாம.
ஆமா, வரையறுக்கப்பட்டதா இருந்தா உதாரணமா ஷஹ்ரு ரமதான். ஷஹ்ரு கதான்னு என்ன அர்த்தம்?
ஷஹ்ரு ரமலான்.
ஷஹ்ரு ரமதானா இந்த ஷஹ்ருங்கிற இது வரையறுக்கப்பட்டுருச்சுல.
வரையறுக்கப்படும்.
ஆ.
ஷஹ்ரு ஷாபான், ஷஹ்ரு ரஜப், இதெல்லாம் என்னது? இந்த நெருப்பு வரையறுக்கப்படுது இல்லைம்மா.
அது வரையறுக்கப்பட்டிருக்கு இந்த காலத்தில்.
இல்லை ரஜபு மாதம், ஷாபான் மாதம், ரமதான் மாதம் செய்து வரும்போது எங்கும் போது என்ன இருக்குதுங்க?
அங்கே.
வரையறுக்கப்படாம.
இவ்வளவு முதாரியா இருக்காங்க.
ஆ.
அங்க என்னவா இருக்குது?
முறை முலாரியா இருக்கு முறை.
முலாரியா இருக்கு.
ஆகவே அங்க வந்து என்ன செய்யப்பட்டுச்சு? முதா இது முதாரின் பக்கம் இல்லாம மாலியுடைய பொருள் இல்லாம முதாரின் பக்கம் இருந்ததுனால என்னவாயிடுச்சு? அங்க முதாரின் பக்கம் தான் இல்லாம செய்யப்படும்,
அங்க வந்து முலாரியின் பக்கம் தான் இல்லாம செய்யப்படும்.
மாதி வராது அங்க. முடிஞ்சா?
ஆ, வழங்குச்சு.
ஆ.
அந்த லருப்பு வரையறுக்கப்பட்டதா இருந்தா ஷஹர் ரமதான், ஷஹர் ஷாபான்ங்கிறதை போல அது முஃப்ரத் பக்கம் இல்லாம செய்யப்படும். ஹவுல சமானின் எண்பதாவது ஆண்டு, எண்பது தானே?
ம். ஆமா.
ஆமா.
ஹவுல ஹவுல்னா ஆண்டு, ஹவுல சமா ஹம்சீன்
ஆமா.
ரொம்ப.
ஐம்பது.
ஐம்பதாவது ஆண்டுங்கும் போது வரையறுக்கப்பட்டுருச்சு. அந்த லருப்பு ஐம்பதாவது ஆண்டுன்னு வந்துருச்சு.
ஆமா. ஆ.
ம் அப்போ முஃப்ரத் பக்கம் இல்லாம செய்யப்பட்டுருவாங்க.
முஃப்ரதின் பக்கம் இல்லாம.
எதுனே வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ.